siragadikka aasai serialல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் மீனாவும் சீதாவும் மாமாவுக்கு தெரியாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதை நினைச்சு ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஸ்ருதி இருந்துகிட்டு நம்ம மீனா கிட்ட பேசாம உங்க தங்கச்சி விரும்புற பையனையே நீங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிடுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப, அங்க வர்ற அண்ணாமலை இருந்துகிட்டு, இல்ல இல்ல அப்படிலாம் பண்றது தப்புமா, வீட்டுக்கு தெரியாம இப்படி திருட்டுத்தனமாலாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, மீனாவும் சீதாவும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை அவ்வளோ நம்பிக்கையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதை கேட்ட உடனே நம்ம மீனாவால தாங்கிக்கவே முடியல. ஏன்னா ஆல்ரெடி தான் ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணி வச்சுட்டாங்க இல்லையா? ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இங்க முத்து என்னடானா நேரா மீனாவோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு, இந்த மாதிரி அருணையும் அவங்க அம்மாவையும் உன்னைய பொண்ணு பார்க்க வர சொல்லு, ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு மனசு மாறி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப சீதாவும் ஐயோ மாமா இவ்வளவு சீக்கிரமா மனசு மாறிட்டாரு, நம்ம வேறயா அதுக்குள்ள ரெஜிஸ்டர் மேரேஜுமே பண்ணிட்டோமே, இதெல்லாம் வீட்டுல தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்க போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.